ஒரு 1.4 பில்லியன் பீப்புள் இருக்கிற ஒரு கண்ட்ரில வந்து மணி எப்படி பிரிண்ட் அவுட் பண்ணுவாங்க, எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க யோசிக்கும் போது பயங்கர பிரமிப்பாவும் ஆச்சரியமாவும் இருக்குல்ல. அந்த காலத்துல ராஜாக்கள் வந்து காப்பர், சில்வர், கோல்டன் இந்த மாதிரி காயின் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து ருப்பையான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலி ருப்பையான்றது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு. 16th செஞ்சுரியில எம்பரர் ஷேர் ஷா சூரி வந்து தன்னுடைய கண்ட்ரியோட காயின்ஸ் எல்லாம் வந்து ருபின்ற பேர் எடுத்தாரு. அதே தான் வந்து 1861ல வந்து இன்ட்ரோடியூஸும் பண்ணப்பட்டது இந்தியாவுல. இது வந்து பிரிட்டிஷ் ரூலும் சரி, பிரிட்டிஷ் ரூல் முடிஞ்சு இண்டிபெண்டன்ஸ் கல்ச்சர் அப்பயும் இந்த ருப்பியை வச்சுதான் கண்டினியூ பண்ணாங்க. ஆனா இப்போதைக்கு இந்தியால வந்து எங்கெங்க உங்க மணி எல்லாம் பிரிண்ட் அவுட் ஆகுது தெரியுமா? இப்ப இந்தியால பாத்தீங்கன்னா 4 இடத்துல இந்த மணி பிரிண்ட் அவுட் ஆகுது. அது எந்தெந்த இடம் பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிரால வந்து நாசிக்ன்ற ஒரு இடத்துல, அதே மாதிரி மத்திய பிரதேஷ்ல தீவாஸ்னு ஒரு இடத்துல. இது வந்து Central Government of India under வரும். இன்னும் 2 இடத்துல பாத்தீங்கன்னா Reserve Bank of India under வருது. அது எந்தெந்த இடம் பாத்தீங்கன்னா மைசூர், கர்நாடகா, அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல வந்து சால்போனி. காயின்ஸும் இதே மாதிரி பிரிண்ட் அவுட் ஆகுது. அது எந்தெந்த இடம் பாத்தீங்கன்னா மும்பை, ஹைதராபாத், கொல்கட்டா, அதுக்கப்புறம் நொய்டால. மணி பிரிண்ட் அவுட் ஆகிறது பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கண்ட்ரோல்ல வரும். அதே நேரத்துல காயின்ஸ் பிரிண்ட் அவுட் பாத்தீங்கன்னா Central Government of India under வரும். இது மேல உங்களுக்கு இன்னும் தகவல் சிலது தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.